ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு கார்த்திகை தீபம் சீரியல் வரக்கூடிய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்பிகா அம்மா சொன்ன ஐடியா படி மீனாட்சி தீபாவுடைய கையில இருக்கிற மோதிரத்தை கழட்டி ரோட்ல தூக்கி போட்டாடுறாங்க. அதை எடுக்கிறதுக்காக தீபா அந்த இடத்துக்கு போறாங்க. அப்போ ஒரு வண்டி வேகமா தீபாவை இடிக்கிற மாதிரி வருது. அதை பார்த்துட்டு கார்த்தியும் பயந்து போய் தீபாவை கட்டி பிடிச்சு இழுத்தாடுறாங்க. ஏங்க உங்களுக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்குதா, அறிவு இல்லையா? எதுக்காக இப்படி ரோட்ல வந்து நின்றுட்டு இருக்கிறீங்க? கார் எவ்வளோ ஸ்பீடாக வருது, அதை கூட கவனிக்காம எதுக்காக இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, என்னோட மோதிரம் கலண்டு விழுந்துருச்சு, அதை எடுக்கிறதுக்காக தான் வந்தோம். உயிர் முக்கியமா மோதிரம் முக்கியமா? எனக்கு ரெண்டுமே முக்கியம்தாங்க, இதுதான் என்னோட லைஃப் அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தை காட்டுறாங்க. அப்போதான் தெரியுது கார்த்திக் போட்ட மோதிரம்னு. கார்த்திக் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. அம்பிகாமா, நீங்க சொன்ன மாதிரியே நான் செஞ்சுட்டேன், அதே மாதிரியே ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற காதல் வெளியே வந்துருச்சு. இன்னும் கார்த்தியுடைய காதல்ல எப்படியாவது தீபா கிட்ட சொல்லணும், அதுக்கு நாம தான் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஐடியா கேட்குறாங்க. அப்பதான் அம்பிகாவும் அவங்க நடிச்ச எல்லா படத்துல இருக்கிற ஒவ்வொரு ஸ்டோரியுமே தீபா கிட்ட வந்து இதை செயல்படுத்தணும். அப்பதான் கார்த்திக் தீபா இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒரு ஒருத்தர் காதலை வெளியே சொல்லி அவங்க லைஃப்பை ரொம்ப சந்தோஷமா வாழுவாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஐடியாவை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கடைசியா அம்பிகா அம்மா கொடுத்த ஐடியா படி மீனாட்சி கார்த்தியை போய் பார்த்து பேசுறாங்க. எங்க கார்த்தி, உங்களுக்கு தீபா மேல காதல் இருக்குதா இல்லையா சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் நீ திடீர்னு உங்களுக்கு இப்படி ஒரு டவுட்டு? தீபா கேட்க சொன்னாங்களா? அவெல்லாம் எதுவுமே கேட்க சொல்ல, நானா தான் வந்து கேட்குறேன், சொல்லுங்க கார்த்தி. தீபா என்னோட ஒய்ஃப், அவங்க மேல எனக்கு காதல் இல்லாம இருக்குமா? எனக்கு அவங்க மேல காதல்லாம் இருக்குது அண்ணி, எதுக்காக கேட்குறீங்க? அப்பன்னா நீங்க உங்களோட காதலை எதுக்காக இன்னும் தீபா கிட்ட சொல்லாம இருக்கிறீங்க? அவ உள்ளுக்குள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் கார்த்திக் தம்பி. அவ வெளியே தான் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கிறா, ஆனா அவ மனசுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறா. எதுக்காக நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க? அவளுக்கு உங்களோட காதலை சொன்னா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்க நீ இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே கார்த்திக் அவங்களுடைய மொபைலை எடுத்துட்டு தீபா உடனே பால்கனிக்கு வாங்க அப்படின்னு மெசேஜ் பண்றாங்க. எதுக்காக கார்த்திக் சார் இந்த நேரத்துல வந்து பால்கனிக்கு வாங்கன்னு சொல்றாங்கன்னு தெரியலையே அப்படின்னு குழம்பி போய் தீபாவும் வெளியே வர்றாங்க. தீபாவை பார்த்த உடனே கார்த்தி எதுவுமே பேசல. தீபா I love you அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்ட உடனே தீபாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அவங்க ரொம்பவே எமோஷ்னல் ஆகி அழுதுகிட்டே ஓடி போய் கார்த்திகை கட்டி பிடிச்சாடுறாங்க. அதுக்கப்புறமா கார்த்திக் வந்து தீபாவுடைய நெத்திலையும் முத்தம் கொடுக்குறாங்க. அப்படியே ஒரு லங் சாங்கோட போய்கிட்டு இருக்குது.